வீரம் விளைந்த கருணை, பெண்ணரசியின் ஈசன் மீதான பேரன்பு, கைலாயத்தில் நிகழ்ந்த அற்புதம். மதுரை மாநகரின் அரச குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லாத குறையை தீர்க்க தடாதகை பிராட்டியார் அன்புடனும் பாசத்துடனும் வளர்க்கப்பட்டார். ஆனால் அவளுக்கு இடப்பட்ட பெயரோ அல்லது வளர்க்கப்பட்ட விதமோ பெண்ணுக்குரிய மென்மையை அவளிடம் நிலைநாட்டவில்லை. மாறாக அவளது இயல்பில் ஆண்மைக்குரிய வீரமும் அசாத்தியமான பராக்கிரமமும் கரை புரண்டு ஓடியது. தடாதகை வெறும் இளவரசி அல்ல. அவள் ஒரு பெரும் வீராங்கனையாகவும் இணையில்லாத போராளியாகவும் திகழ்ந்தாள். ஆண் வாரிசு இல்லாததால் தடாதகை பிராட்டியார் மதுரை அரியணையில் ஏறி பேரரசியாக முடிசூட்டப்பட்டாள். வரலாற்றில் உலகத்தின் முதல் பெண்ணரசி என்ற பெருமையை பெற்றாள். அரியணையில் அமர்ந்ததும் அவளது போர் தாகம் மேலும் அதிகரித்தது. தனது நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஆவலுடன் எட்டு திசைகளிலும் படைகளை ஏவி போர் தொடுக்க ஆரம்பித்தாள். அவளின் வெற்றிப் பயணம் மின்னல் வேகத்தில் தொடர்ந்தது. எதிரிகள் அவளது வீரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் சரணடைந்தனர். வெற்றி மேல் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த தடாதகை பிராட்டியாரின் போர் தாகம் இன்னும் தீரவில்லை. பூலோக வெற்றிகள் அவளுக்கு போதவில்லை. அவளது அடுத்த இலக்கு வானுலகம். வானுலகை வெல்லும் ஆசையுடன் கிழக்கின் அதிபதியான இந்திரனை தாக்கினாள். தேவர்களின் தலைவனான இந்திரன் கூட மகாதேவியின் வீரத்திற்கு முன்னால் நிற்க முடியாமல் தோற்று ஓடினான். அந்த இந்திரலோகமே அவளுக்கு சொந்தமானது. ஆனால் அவளின் போர் வெறி இன்னும் தணியவில்லை. அடுத்தடுத்து தனது படையெடுப்பை அதிகப்படுத்தினாள். திசை காவலர்களான அஷ்டதிக்பாலகர்கள் அவளுக்கு அடிமையாகிப் போயினர். அவளின் புகழ் எங்கும் பரவியது. இறுதியாக அவளது வெற்றிப் பயணம் கைலாய மலையை அடைந்தது. அங்கிருந்த தேவர்களும் கணங்களும் பக்தியுடன் அவளுக்கு வழிவிட்டனர். தடாதகை பிராட்டியார் தனது வெற்றியின் உச்சத்தில் இருந்தாள். அப்போது ஒரு நொடியில் அவளும் சிவனும், அதாவது ஈசன், ஒருவரை ஒருவர் நேருக்கு நேராக சந்தித்தனர். அந்த நொடி அத்தனை வீரத்தையும் போர் வெறியையும் கடந்து அவர்கள் இருவர் மனதிலும் அளவில்லாத காதலும் பேரன்பும் பரவியது. ஒரு நொடியில் அந்த வீரப்போர் தெய்வீக காதலாக மாறியது. அவளின் வீரம் அவளுக்கு ஈசனை அடைவதற்கான வழியை வகுத்தது. தடாதகை பிராட்டியார் பார்வதி தேவியின் அம்சமான மீனாட்சி தேவி என்பதை அப்போது உலகம் உணர்ந்தது.